Gokul My Family. இதில் பார்த்தீங்களா, saree, blouse, churidar எல்லாமே போய் ஈரோட்டில் எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்களா, நாங்கள் எடுத்துகிட்டு வர துணியோட ரேட்டு 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா இது மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து அதிகமாக ரேட் வச்சு சேல்ஸ் பண்ணுறதில்ல. நாங்கள் 100 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஏன்னா எங்களுக்கு வியூஸ் போனால் போதும், சேரீயில் வந்து நம்மளுக்கு வருமானம் அவ்வளோக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்துகிட்டு வர்ற ரேட்டுக்கு அப்படியே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும், saree வேணுமா, சுடிதார் வேணுமா, ப்ளவுஸ் வேணுமா, என்ன வேணுமோ எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்களா, நாங்கள் என்ன ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வரோமோ அதே ரேட்டுக்கு கொடுக்குறோம்.